இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 13ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித இரண்டாம் ஹென்றி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த இரண்டாம் ஹென்றி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பாவிரியா நாட்டு அரசராக கிபி 995இல் ரோம் பேரரசின் மன்னராக 1002இல் உயர்வு பெற்றார். திருச்சபையின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போர்களில் ஈடுபட தயங்காதவர். இவர் துறவற மடத் தலைவர்களையும் ஆயர்களையும் நியமனம் செய்யும் அதிகாரத்தை பெற்றிருந்தார். இவரின் துணைவியரும் புனித வாழ்க்கை வாழ்ந்து புனிதர் பட்டம் பெற்றார். ரோம் நகரில் ஏற்பட்ட கலகத்தை நசுக்க திருத்தந்தை எட்டாம் ஆசீர்வாதப்பருக்கு மன்னர் உறுதுணையாக இருந்தார். இவர் மற்ற நாடுகளில் அமைதி நிலவ அரும்பாடுபட்டார். இவர் தன் நாட்டு மக்களுக்கு பின்வரும் இறைவசனத்தை அடிக்கடி கூறி வந்தார். அழிந்து போகும் செல்வத்தை துறந்துவிட்டு என்றும் அழியா நிலையான செல்வத்தை வான்வீட்டில் சேர்த்து இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்கக்கூடாது என்பார். இவ்வுலகில் நாம் பெரும் புகழ் புகையாக மறைந்துவிடும். எனவே நிலையான பேரின்பத்தை அடைய முயற்சிக்க வேண்டும் என்று அடிக்கடி கூறுவார். தன் நாட்டில் கடவுளின் இரக்கத்தை பெற பெரிய பெரிய ஆலயங்களை கட்டினார். அவற்றின் பராமரிப்பிற்காக செல்வங்களை வாரி வழங்கினார். இறுதி வரை இறை பணியாற்றி ஆலய பணியின் போதே உயிர் துறந்தார். இவ்வாறு அழிந்து போகும் செல்வத்தை துறந்துவிட்டு என்றும் அழியா நிலையான செல்வத்தை வான் வீட்டில் சேர்த்து இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று தன் மக்களுக்கு போதித்து நல்ல கிறிஸ்தவராக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் அழிந்து போகும் செல்வத்தை நாடாமல் அழியா செல்வத்தை நாடி அதை தேடிச் செல்ல இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.